திமுகவில் இருக்கக்கூடிய ஆர்எஸ் பாரதி எப்பொழுதும் வந்து அவர் யாருக்காவது ஒரு ஆளுக்கு நாங்கள் பிச்சை போட்டோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். அதுபோல் இப்போ சமீபத்தில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, பிஏ பட்டம் வாங்குறது அப்படிங்கிறது இன்றைக்கி நாய் கூட அந்த பிஏ பட்டம் வாங்கிரும் அப்படின்னு சொல்லி பட்டதாரிகளை எல்லாம் இன்றைக்கு கேவலப்படுத்தியிருக்கிறார். அதே போல் இந்த பட்டப்படிப்புகள், டாக்டர் படிப்புகள் இதெல்லாம் வந்து திராவிட இயக்கங்கள் போட்ட பிச்சை அப்படின்றதையும் இன்றைக்கி வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதாவது எங்கே இதை பற்றி அவர் சொல்லியிருக்காருன்னா, நீட்டை பற்றின ஒரு விவாதம் வரும் பொழுது அங்கே அந்த இடத்துல வந்து இவர் வந்து இதை பதில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, லோக்சபாவில் வந்து ஏற்கனவே வந்து சபாநாயகரை கூட ஒத்துக்கிட்டாரு நீட் பற்றி விவாதிக்கிறதுக்கு. ஆனால் மோடிக்கு வந்து இதற்கு பதில் சொல்வதற்கு வழி இல்லாமல் அவர் என்ன செய்கிறாருன்னா, நேத்தோட வந்து அந்த லோக்சபா கூட்டத்தொடரை முடித்து விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, பிஏ முடித்தாலே அந்த காலத்துல எல்லாம் போர்டு வச்சுப்பாங்க எங்கள் காலத்துல எல்லாம். இப்போ வந்து இந்த பிஏ இந்த மாதிரியான பட்டப்படிப்புகள் யார் வேணால், நாய் கூட இன்றைக்கி வந்து பட்டப்படிப்பு பெற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டப்படிப்புகள் எல்லாம் குலம் கோத்திரம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து யா வர வராமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த திராவிட இயக்கங்கள் போட்ட பிச்சை தான் அப்படின்னு இன்னைக்கு பேசியிருக்கிறார்.
அவர் சொல்கிறதுல ஒரு நியாயத்தை நான் பார்க்குறேன். இதில் பட்டதாரிகளை அவமானப்படுத்துறதுங்கக்கூடியதில் சந்தேகமற்றது. ஆனால் அதை அவர் சொல்கிற கான்டெக்ஸ்ட் வந்து நீட்டோட இதில் சொல்கிறார். அப்படின்னா என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் தகுதி இல்லாமல் எவனை வேணாலும் நாங்கள் டாக்டர் டிகிரி என்ன டிகிரி வேணாலும் நாங்கள் கொடுப்போம், இதை யாரும் கேட்காது, நீ ஒழுங்காக பரீட்சை நடத்தாத, நீ தரமான கல்வியை கொடுக்காத, திராவிடம் வந்து பாரு எப்படி கல்வியை சீரழிச்சிருக்கு. அவர் சொன்னதில் தப்பு இல்லை. ஏன்னா இப்போ பாருங்களேன், என்சிஇஆர்டியோட எஃப்எஸ்எல் சர்வே நடந்தது. அப்போ அந்த எஃப்எஸ்எல் சர்வேல என்ன சொன்னாங்க, மூணாம் கிளாஸ் வர படிப்பில் தமிழ் எழுத்தும் பேசிக் கணக்கும் ஒழுங்காக போடாத மாநிலத்தில் முதலிடத்தில் எந்த மாநிலம் இருக்கிறது?
தமிழகம்.
தமிழகம் இருக்கிறது. அதாவது ஹிந்தி நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்டில் சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? அப்போ இது திராவிடம் இந்த தமிழ்நாட்டுக்கு கொடுத்த கொடையா இல்லையா?
கண்டிப்பாக.
ம் யோசிச்சு பாருங்க. பிஏ அப்படின்னு நம்ம முதல்வர் பின்னாடி போட்டுக்கிறார் ஒரு டிகிரியை, துண்டிச்சீட்டையே தப்பு தப்பாக படிக்கிறாரு.
ஆமாம். ம்
அப்போ அவர் கண்ட நாயின்னு யாரை சொன்னாருன்னு நீங்கள் புரிஞ்சுங்க, நான் சொல்ல விரும்பலை.
ம்
ஏன்னா அவருக்கு வருத்தம் இருக்குல்ல, நான் பிஎல் படிச்சிருக்கேன், அதாவது அவர் மேட்டுக்குடிங்க, அவர் ஜாதியில், ஸ்டாலின் வேற கம்யூனிட்டி, அதை அவரால் ஏற்றுக்க முடியல. அதனால தான் சொல்கிறார், கண்ட நாய் கூட துண்டிச்சீட்டை வச்சு படிக்க தெரியாதவன்லாம் இன்றைக்கி வந்து பிஏன்னு போட்டுக்கிறானே அப்படின்னு அவர் அதை சொல்லியிருக்காரு. அது நம்ம தான் புரிஞ்சுக்கணும் சரியான ஒரு கான்டெக்ஸ்டில். அடுத்தது நம்ம அதை எதை கவனிக்கணும், இது நாங்கள் போட்ட பிச்சை, இது முதல் முறை இல்லை. இது ஏற்கனவே இது ஒருக்கு முன்னாடி இந்த பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நாங்கள் போட்ட பிச்சை, இந்த வார்த்தை அவர் பயன்படுத்தி அடிக்கடி பயன்படுத்திக்கிட்டு வர்றாரு. உங்கள் கான்ட்ரிபியூஷன் என்ன? நாசமாக்கினதை தவிர உங்கள் கான்ட்ரிபியூஷன் என்ன? ஏண்டா இந்த இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் பிராந்திய பாஷைகளில் கல்வியை கொண்டு வந்ததுக்கிறதுக்கு உதவி செய்தவர் ராஜாஜி.
எப்போ வெள்ளைக்கார ஆட்சி செய்யும் போதே அதை வெள்ளைக்காரன் எதிர்த்தான். அதை மீறி அவர் வந்து அப்போது மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருக்கும்போது பண்ணினார். அதுக்கப்புறம் நிறைய இடங்களில் கல்வியை கொண்டு போகணும் என்பதற்காக ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவர் அவர். அதுக்கப்புறம் அதை விரிவுபடுத்தி செய்தவர் காமராஜர். கேரளாவில், அதாவது இன்னித்த தென் கேரளா கன்னியாகுமரி மாவட்டம் செங்கோட்டை தாலுக்கா, இது அப்போ திருவிதாங்கூர் சம்ஸ்தானத்தில் இருக்கும்போது அங்கே கம்பல்சரி ஃப்ரீ எஜுகேஷன் கொண்டு வரப்பட்டு சாதாரண மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ கஞ்சி புவர் ஃபன்னு ஒன்று வச்சு மத்தியானம் பள்ளிக்கூடத்தில் கஞ்சி ஊற்றி முதல் சத்துணவுக்கு வித்திட்டது திருவிதாங்கூர் சமஸ்தானத்து ஒரு ஹிந்து சமஸ்தான ராஜா செய்தார். அதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, அந்த நேரத்தில் இந்த இலவச கல்வி வரும்போது இந்த கிறிஸ்தவ பயல்கள்லாம் பள்ளிக்கூடத்தை அரசாங்கத்திட்ட சரண்டர் பண்ணிட்டு போனான். அதுதான் கிறிஸ்தவனுக்குள்ள சேவைக்காக வேண்டி சொல்கிறேன்னா அவன் தான் பள்ளிக்கூடத்தை கொடுத்தான்னு இந்த திமுகவில் ஒரு பத்து பேர் சொல்லிக்கிட்டு நடக்கிறான். அவனுங்களுக்கு இந்த வரலாறு தெரியணும். அப்போ அது எப்படி அங்கே ஒர்க் அவுட் ஆச்சு? அதனால தான் நீங்கள் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் வேறு மாவட்டங்களையும் கூட அங்கே எழுத்தறிவு அதிகம். காரணம் என்னென்னா, அன்றைக்கி அந்த ஹிந்து மகாராஜா செய்ததுனால, கிறிஸ்தவ பாதிரியினாலேயோ இந்த ஜெகத் காஸ்பர்னாலேயோ இல்லை, ராஜா அங்கே கொண்டு வந்து. இன்றைக்கி நீங்கள் பல ஊர்களில் போனீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீங்கள் லைப்ரரி பார்க்கலாம். ஏன்னா அதுக்கு முந்தின ராஜா எல்லா இடங்கள்லையும் லைப்ரரியை கொண்டு போனார். வெள்ளைக்காரன் ஒரு மண்ணாங்கட்டி இந்த நாட்டுக்கு பிடுங்கலை. இதெல்லாம் அன்றைக்கி நம்ம செய்தது. அதை பார்த்து மதிய அந்த பள்ளிக்கூடத்தெல்லாம் கொண்டு வந்து அந்த மதிய உணவு திட்டங்கள்லாம் தான் பின்னாடி நம்ம நாட்டில் கொண்டு வரப்பட்டு அதை பெரிய அளவில் செய்தது யார்? காமராஜும் எம்ஜிஆரும் செய்தாங்க மதிய உணவு திட்டம். திட்டத்தோட ஆரிஜினும் திராவிட கூட்டம் கிடையாது. திட்டத்தோட ஆரிஜின் ஹிந்து ராஜாக்கள், அதாவது இந்த மாடர்ன் எஜுகேஷன் சிஸ்டத்தில். ஆனால் அந்த சத்துணவு முட்டையில் திருடினது திமுக. அப்புறம் கேட்டாச்சுன்னா அதுக்கு மேலே போட்டிருக்கிற ஷீலு தான் அப்படி மாறி போச்சு, முட்டை ஏன் கருப்பு கலராக இருந்ததுங்கிறதுக்கு ஒரு புது விஞ்ஞான விளக்கமெல்லாம் வேற கொடுத்தது திமுக. அதனால் என்ன தெரியணும்னா, பிச்சை என்று சொன்னால் இன்னொருத்தன் போடுறது, ஆனால் இங்கே யாரும் போடலை, அதில் போட்டதை இருந்து திருடியது திமுக. இதுதான் அந்த வரலாறு. அது முதல்ல அவருக்கு தெரியாமல்லாம் கிடையாது. அவர் ஸ்டாலின்னு சொல்லணும், அது எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லிவிட்டார். அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, இதற்கு முன்னாடி குலம் கோத்திரம் என்றெல்லாம் பார்த்து தான் செய்வார்கள் அப்படின்னு நம்ம சொன்னால் பாரதிக்கு புரியாது. ஏன்னா வெள்ளைக்காரன் சொன்னால் தான் கேட்டுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த காலத்திலேயே தமிழை ஒழித்து இங்கிலீஷ் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்ட கூட்டம். இந்த மவுண்ட் ரோட்டில் அப்படியே எல்ஐசியை கடந்து அந்த பக்கம் போகிற என்ன வைங்க, அங்கேருந்து கிழக்கு பக்கமாக போனோம்னா அங்கே ரோட்டில் ஒரு சிலை இருக்கும். குதிரைக்கு மேலே ஒருத்தர் இருப்பார். அவர் பேர் மன்ரோன்னு பேர். அந்த ஐலண்டு கிரவுண்டு பக்கத்தில் அவர் ஒரு அறிக்கை சமர்ப்பித்தார். அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருந்ததுன்னா, இது ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுகளுக்கிட்ட. அப்போ பெரிய அளவில் ஆங்கிலேயனுக்குள்ள பிடி இங்கே வரல. அப்போ எல்லாம் நம்ம நாட்டோட நேட்டிவ் எஜுகேஷன் சிஸ்டம் தான் இருந்தது. ஏன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறில் தான் மெக்காலே கல்வித்திட்டமே கொண்டு வரான். அப்போது இந்த நேட்டிவ் சிஸ்டத்தில் வரும்போது ஆற்காடு மாவட்டம் அந்த பகுதியைச் சேர்ந்தவர் தான் இவர். நான் வெவ்வேறு ஒவ்வொரு இடத்தையும் நான் சொல்ல விரும்பலை. இவருக்குள்ள பகுதியான ஆற்காட்டில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பள்ளிக்கூடங்களுக்கு மேலே இருந்து தான். அதில் என்ரோல் ஆனதில் எஸ்சி சமுதாயம், சூத்திரர்கள் இவர்களெல்லாம் எண்பது சதவீதத்திற்கு மேற்பட்டு இருந்தார்கள்னு அந்த மன்றோ தனது அறிக்கையில் கொடுத்திருந்தார். அப்போது இன்னைக்கு குலத்தினாலும் கோத்திரத்தினாலும் கொடுக்க மறுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் ஒன்று வெள்ளைக்காரன் மறுத்திருக்கணும், இல்லைன்னா திராவிடம் மறுத்திருக்கணும். ஏன்னா வெள்ளைக்காரன் வரத்துக்கு முன்னாடி இதுதான் டேட்டா. எண்பத்தாறு சதவீதம் நினைக்கிறேன் டு பி ப்ரிசைஸ். இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னா அதில் அஸ்ட்ரானமி இங்கக்கூடிய படிப்பில் அதிகமாக இருந்தவர்கள் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள். அட்வான்ஸ்டு மெடிசின் கோர்ஸ் அதில் அதிகமாக இருந்தவர்கள் சூத்திரர்கள். இதெல்லாம் தாமஸ் மன்ரோவோடு அறிக்கையில் இருக்குது. ஆர்எஸ் பாரதி அவங்க ஆற்காடு மாவட்டம் தானே, அந்த பக்கத்துல இருந்து வந்தவர் தானே அவர்.
நிச்சயமா.
அதனால் முதல்ல இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் விடுறதை அவர் முதல்ல நிறுத்தணும். அவருக்கு மேலே என்ன எங்கிட்ட கேட்டால் வழக்கு தொடரணும். இது ஏன்னா அது தொடர்ந்து எல்லாமே பிச்சைக்காரன்னு சொல்கிறது, நீ படிக்கலைங்கிறது, இது பண்ணுறதுங்கிறது.
ஆமாம்,
இப்போ என் கேள்வி என்னென்னா, சகஜானந்தா ஸ்கூல் ஆரம்பித்து நிறைய பேருக்கு கல்வி கொடுத்தார். என்ன சமுதாயத்தை சேர்ந்தவர்? சுவாமி சகஜானந்தா இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர். சுவாமி சகஜானந்தா பட்டியலினத்தவரை படிக்கச் சொன்னார், அவர்களை படிக்க வைத்தார். எப்போ? வெள்ளக்காரன் எதிர்ப்பையும் மீறி. சொந்த ஆட்சி திராவிடம் இருக்கும்போது நீங்கள் குடிக்கச் சொன்னீர்கள்,
உண்மைதான்.
மரக்காணத்தில் கொன்னேர்கள், கள்ளக்குறிச்சியில் கொன்னேர்கள், நீ எங்கெல்லாம் கொண்டுகிட்டு இருக்கீங்களோ தெரியலை. ஆனால் இவர்கள் போட்ட பிச்சை என்பது குடி. இதற்கு முன்னாடி இந்த பாரத தேசத்தில் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது படி. பாருங்க, வள்ளுவர் வள்ளுவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், பறையரில் ஒரு பிரிவு, எங்கிருந்து படித்தார்? கம்ம என்ன சமுதாயம், எங்கிருந்து படித்தார்?
ம்,
இளங்கோவடிகள் என்ன சமுதாயம்? கேட்கலாம்ல இப்படி.
கண்டிப்பாக.
அப்போ ஏதோ வந்து இதை பார்த்து படித்தான் அதை பார்த்து படித்தான்னு இந்த ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஜாதியை வச்சு பேசுகிறது. அதுக்கப்புறம் இது வந்து மேட்டிமைத்தனத்தின் உச்சம். நான் போட்ட பிச்சை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? மேட்டிமைத்தனம் தானே.
நிச்சயமாக.
அப்போ இந்த மேட்டிமைத்தனத்தை பேசக்கூடியவனாக சமத்துவத்தை பற்றி இந்த நாட்டில் பேச வருது.
அதனால் ஆர்எஸ் பாரதியோட தொடர் இந்த மாதிரியான க இது பேச்சுக்களுக்கு காரணம் என்னென்னா ரெண்டு விஷயம். ஏற்கனவே ஒரு இடத்துல அவர் சொன்னார், சேகர் பாபுவை பற்றி சொல்லும்போது, இவராக இல்லை டிஆர் பாலு சொன்னாருன்னு நினைக்கிறேன். அவர் க்ளீனாக தலைவரை கரெக்ட் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகிட்டார். இவங்க ரெண்டு பேரில் யாரோ ஒரு ஆள் சொன்னாங்க.
ம்.
ஸோ இது ஒரு வருத்தம் அவங்களுக்குள்ள. அதனால் ஸ்டாலினையோ அவங்க குடும்பத்தையோ டைரெக்டாக திட்டணும். அதுக்கு தான் இப்படி திட்டுறது, கண்ட நாய் கூட பிஏ வாங்கலாம், இதெல்லாம் வந்து நீ அது என்ன டைரெக்டாக ஏட்டா துண்டு சீட்டை வச்சு படிக்கக்கூடியதவங்க கூட பிஏ வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறது. அதனால் இது அவருக்குள்ள உள்ள குமுறல் திமுகவுக்கு எதிராக பேசக்கூடியது. ஆனால் அதோட நிப்பாட்டிக்கணும், அது இந்த ஆளு அப்படின்னு. ஏன்னா அதுக்கப்புறம் படித்த ஆயிரம் லட்சக்கணக்கான பேர் ஒழுங்காக படித்து வாங்கியிருக்காங்க.
ஆமாம்,
உங்கள் தலைவர்கள் குடும்பத்தில் அப்படி வாங்கியிருக்கலாமா இருக்கலாம். கஷ்டப்பட்டு வாங்கினவனுக்கு எவ்வளவு பேர் சோத்துக்கு வழி இல்லாமல் வீட்டில் பல கஷ்டங்களையும் மீறி கஷ்டப்பட்டு படிக்கக்கூடியவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. பல கிலோமீட்டர் நடந்து போய் கஷ்டப்பட்டு படித்தவன் எவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லா சமுதாயத்திலும் தான் இருக்காங்க. எந்த சமுதாயத்தில் இப்படி கஷ்டப்பட்டு படிக்காதவன் இருக்கான்? எல்லா சமுதாயத்திலையும் தான் இருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இவர்கள் இவ்வளவு பேரையும் அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயத்தை இவரது பேச்சு செய்திருக்கிறது. அதனால் உண்மைக்குமே இதுக்கு வந்து திமுக கட்சி முதல்ல பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். நீங்கள் வந்து இப்போ என் கேள்வி என்னென்னா, ஏதோ நாங்கள் போட்ட பிச்சைன்னீங்களே, உன் தலைவர் எப்படி தமிழ் இங்கே வந்தார் மெட்ராஸுக்கு? திருட்டுறையில் ஏறி தானே வந்தார். அன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஆளுக்கு எப்படி அந்த குடும்பத்துக்கு எப்படி இன்றைக்கி இவ்வளவு கார்பரேட் கம்பெனி சொந்தமாச்சு? அப்போ நீ ஆட்சியில் இருந்ததுனால்தான் இந்த திட்டங்கள் எல்லாம் நடந்ததுன்னா, நீ ஆட்சியில் இருந்ததுனால தானே இந்த சொத்துக்கள்லாம் வந்தது.
நிச்சயமா.
அப்போ கல்வி என்பது நாங்கள் போட்ட பிச்சைன்னு திமுக சொல்லித்துன்னா, என்னை கருணாநிதி குடும்பத்தில் இருப்பவர்களெல்லாம் தி திமுகவின் திருட்டுன்னு சொல்லப்ப நீ இதுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துவீன்னா கருணாநிதி சொத்தை பார்த்து இது திமுகவின் திருட்டு சொல்ல முடியுமோ உன்னால? நீயே கொடுத்த உன் பணத்திலேயே நீ காசு கொடுத்த. இதோ ஒன்று அந்த வீட்டை ஏதோ ஒரு ஆஸ்பத்திரி ஆக்குறேன்னாங்க அந்த கோவாலோரத்தில். இதுவரை அந்த வீட்டை ஒன்றும் பண்ணலை. ஊரில் இருக்கக்கூடிய விற்காத புஸ்தகமெல்லாம் நாட்டுடைமையாக்குனாங்க.
ஆமாம்.
கருணாநிதியோடது இன்றைக்கி நாட்டுடைமையாக்கினாங்களா? ஏன்னா அதில் ராயல்ட்டி பணம் எங்களுக்கு வரணும் தானே.
இல்லை, கண்டிப்பா.
அப்போ இது அரசாங்கத்தை அப்புறமா அந்த கருணாநிதி புக்கை வந்து எல்லா லைப்ரரிலையும் வை.
ம்.
அப்போ அரசாங்க பணத்தை வச்சாண்டா நீ உன் புஸ்தகத்தையே விற்கிற.
கண்டிப்பா.
அப்போ பிச்சைன்னு சொல்லாது, நான் திருடன் அப்படின்னு கருணா திமுகவை சொல்லுங்க, தப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் செய்த காரியங்கள் அப்படி. அதனால் இது வந்து மாணவர் சமுதாயத்தை அவமானப்படுத்தக்கூடிய மாதிரியான விஷயம். ரெண்டாவது எதை கவனிக்கணும்னா, கண்ட நாய் கூட ஆறான் நான் பிஎல் படிச்சிருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன்லாம் படிப்பதற்கு தகுதியற்றவன், ஆனால் அவன்லாம் டாக்டர் ஆகியிருக்கான். இது சாதாரண மக்களை ஜாதியின் அடிப்படையிலும் அவங்களுக்குள்ள அந்தஸ்தின் அடிப்படையிலும் அவர்களை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை இது. ஸோ அதனால் எஸ்சி ஆணையமும் பிசி ஆணையமும் ரெண்டும் சேர்ந்து இவருக்கு நோட்டீஸ் கொடுக்கணும் இவர் செய்த வேலைக்கு.
கண்டிப்பாக.
அதனால் இது ஒரு அப்பட்டமான மேட்டிமைத்தனம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.